கண்டிப்பா இன்னைக்கு இது பண்ணிடலாம். வெட்டிடலாம் கேக்.
கிஃப்ட்டு யாரு தரணும்? மாமாவா?
பிரியாணி தான் அம்சுக்கு. அம்சுக்கு பிரியாணி, பிரியாவுக்கு பிரியாணி, ராமுக்கு சாக்லேட்டு.
பட்டு பின்னாடி உட்காந்துருக்கான்.
ஜாருக்கு என்ன சொல்லலாம்? ஜாருக்கு பியர் ரெண்டு. அவருக்கு அதானே பிடிக்கும். நீலாங்கரையில் அதானே வச்சுன்னு இருக்காரு அவரு.
கடை வச்சிருக்காரா?
ஆமா.
அக்கா மேலே படிங்க. ஏதோ படிச்சிடண்டா நீ. எங்கம்மா இருக்கு?
இவருக்கு இதாங்க வேலைன்ற மாதிரி ஜாருக்கு அதே தான் வேலை.
அச்சோ, மேலே விஷ் பண்ணிருக்கேன். இருடா இருடா, எங்க இருக்குன்னு தெரியல. ஹாப்பி பர்த்டே அக்கா. Stay bless, always keep smiling and good. Love you. Thank you so much Priya Thangam. Thank you so much thank you.
தேங்க்யூமா, thank you.
எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you so much. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
பா ஜாரு.
Thank you.
ஜாரு வாயிலேருந்து வந்துச்சுப்பா.
அம்சு தேங்க்யூடா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க. My life is thank you so much Alex. தேங்க்யூப்பா. Thank you so much. எங்க ஐடியும் மதிச்சு பேட் கமெண்டா போட்டுக்கிட்டு இருக்க பேடு பாய்ஸுங்களா. எனிவே விஷ் பண்ணிட்டு போய் தொலைங்க, போய் தூங்குங்க. வாங்க தண்டச்ச brother. Thank you so much. தூங்கலையா இன்னும் நீங்க? எனிவே தூங்காம இந்த சகோதரிக்கு விஷ் பண்ண வந்தது.
அந்த ராமுக்கு ஒரு 50 பைசா சாக்லேட் வாங்கி தரேன், சாப்பிட்டு போக சொல்லு. அதுவே பெரிய விஷயம் அந்த ராமுக்கு வாங்கி கொடுக்குது 50 பைசா chocolate.
Thank you so much Sathish.
என்ன ராம், போதல்ல?
Thank you so much. AFR என்ன பேர் அது? Thank you so much 007. Thank you. யாரெல்லாம் எனக்கு விஷ் பண்ணீங்களோ எல்லாருக்கும் thank you so much.
Sathyamoorthy வாங்க. Thank you, thank you.
Okay okay brother, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
அன்னதானமா கண்டிப்பா பண்ணிடலாமா.
ரோமன் ரோமன் ரோமன்.
அம்சுக்கெல்லாம் சாக்லேட் கிடையாது, அம்சுக்கெல்லாம் பிரியாணி. தடபுடலா இருக்கணும் அம்சுக்கெல்லாம் சாப்பாடு. உனக்கு மட்டும்தான் 50 பைசா chocolate.
Thank you so much Sanjay Kumar. Thank you so much.
இந்த சாருக்கு அப்புறம்.
ஏப்பா, எனக்கு பிறந்த நாளைக்கு நீங்க என் வீட்டுக்கு வரணுமா? என்ன தானே உங்க வீட்டுக்கு விஷ் பண்ண, அது என்னது, இன்வைட் பண்ணணும்.
அதான் சொல்லு.
Thank you so மச்ங்க ஜெயபிரகாஷ். தேங்க்யூப்பா.
Thank you so much Niyan. Thank you.
அவங்களுக்கு பூன்னு எழுதி போட்டாலே பிடிக்கும்.
Thank you Murugan brother. Thank you so much. Happy birthday. Sri Lanka brother, thank you so much. Appu brother, thank you so much brother. எல்லாருக்குமே thank you so much.
வாங்க. கதையா?
Naveen brother, welcome to.
ஜாருக்கு தூக்கம் வருதா? ஒரு கதை சொல்லி தூங்க வைமா.
No daddy, கதை சொன்னா ஓடிடுவாங்க, வேணாம். Thank you killer, thank you so much தம்பி.
அப்ப நாளைக்கு சொல்லு.
Hi. Thank you so much.
Arulraj.
வாங்க SK, thank you so much. Welcome. எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே thank you so much, so much. என்ன எஸ்கே இப்பெல்லாம் மிட் நைட்ல திரியுறீங்க, தூங்கலையா? அங்கே ஓடுற மாதிரி அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் எப்போ பார்த்தாலும்.
அதான் சொன்னேன்.
நின்று போகிறது மறந்துட்டேன்.
Thank you. இவ்வளோ நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி.
Karthikeyan, thank you, thank you so much Murugan brother. அக்கா நான் மதுரை. இங்கே என்ன பிரதர் 12 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். Thank you Arulraj, தேங்க்யூப்பா, thank you so much. ஆமாம் ராம், டேக் கேர் ராம், தூங்கு. நானும் தூங்குறேன், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அக்கா கண்ணெல்லாம் பாரு எப்படி ஆயிடுச்சு. தூங்கணும், எனக்கு ரொம்ப முடியல, இன்னும் பயங்கர தலைவலி ராம், ரொம்ப டூ மச்சாக இருந்தது. டேப்லெட் போட்டதுக்கப்புறம் பெட்டர் ஆச்சு. இப்போ என்னென்னா தூக்கம் சொக்கிட்டு இருக்கு, தூங்கணும்.